அடுத்து நம்மளுடைய சகோதரர் சண்முகராஜ் ஐயா அவர்கள் வர வருமாறு அழைக்கிறோம். அவங்க பேசக்கூடிய தலைப்பு பெயரியல் ஜோதிடம் மூலமாக லாபம் பெறும் எண்கணித முறை அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறாங்க. வாங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் பதினோராவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு என்னை அழைத்த சகோதரிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெயரியல் ஜோதிடம் மூலம் நம்ம ஒருத்தங்களுக்கு மொபைல் எண் எப்படி எடுத்து கொடுக்கலாம், அதில் எடுத்து கொடுக்குறனால அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறத பற்றி என்னோடய ஆய்வில் சில விஷயங்கள் நான் பார்த்த விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம்னு வந்திருக்கிறேன். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த சகோதரர்களுக்கு நன்றி. எனக்கு வந்து இன்றைக்கி தலைமை தாங்கக்கூடிய தலைமை தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரராஜன் பெருமாள் ஐயா. ஐயாவுக்கு வந்து ப ஐயாவுடைய வகுப்பில் வந்து நான் படிச்சிருக்கிறேன். இதே திருப்பூரில் வந்து பிருகு பிரபாகரன் சார் தலைமையில் இரண்டு வகுப்புகள் வந்து ஐயா எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வகுப்பில் வந்து நானும் கலந்துக்கிட்டேன். ஐயா வந்து அதில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நல்ல சிறப்பாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கண்டினியூட்டி இல்லை. ஸோ ரொம்ப ஒரு லாங் இடைவெளிக்கு அப்புறம் இந்த கருத்தரங்கம் மூலயமா திரும்ப ஐயாவை பார்த்துருக்குறேன். ஸோ எனக்கு இந்த சந்திப்பை வந்து சகோதரிகள் மூலயமா தான் எனக்கு கிடச்சிது. அதுக்காக அந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சரி, இப்போ நேராக தலைப்புக்கான விஷயம் என்னன்னு நம்ம பார்க்க போயிடலாம். இப்போ எல்லாருமே வந்து மொபைல் நம்பர் மொபைல் நம்பர் வந்து எல்லாருமே எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. மொபைல் நம்பராக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், இல்லை ஏடிஎம் பின் நம்பராக இருக்கட்டும், டூ வீலர் ஃபோர் வீலர் நம்பராக இருக்கட்டும், இல்லை ஒரு நிறுவனங்களுக்கு நம்ம பேர் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே தொடக்க புள்ளியாக எல்லாமே தெரியும். பட் அதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, சிலருக்கு ஜாதகங்கள் இருக்கும், பலருக்கு வந்து ஜாதகங்கள் இருக்காது. இப்போ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுடைய லைஃப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகங்கள் இல்லாமல் இருக்கும். எனக்கு பிறந்த தேதி தெரியல சார், பிறந்த நேரம் தெரியல, எனக்கு ஜாதகம் எழுதலை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கிளைண்ட் வந்து சொல்லுவாங்க. அப்போ எங்களுக்கெல்லாம் எப்படி சார் நம்பர், என்ன மாதிரி நம்பர் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க, எங்களுக்கு சேஞ்ச் ஆகிற மாதிரி ஏதாவது லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு, வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, அப்போ எங்களுக்கு எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி தருவீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதகம் வந்து நமக்கு தேதியும் நேரமும் பிறந்த பிளேஸ் இருந்தால் மட்டும் நம்ம அந்த ஜாதகத்தை கணிச்சு அவங்களுக்கு எந்த கிரகம் ப்ளஸ்ஸாக இருக்குது மைனஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தி அவங்களுக்கு இந்த நம்பரை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துடலாம். ஜாதகமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, எல்லாத்துக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா அடையாளம். அடையாளம்ங்கிறது என்ன அப்படின்னா பெயர் தான். அப்போது அந்த பெயர் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரில் அந்த பேருக்கான கிரகம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. உங்களுக்கு என்ன பேர் இருக்கோ அந்த பெயரை கொடுத்தக்கூடிய கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக வலிமையாக இருக்கும். வலிமையாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு அந்த பெயர் வரும். இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு அந்த பேர் வராது. நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே, இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த தாயாராக இருக்கட்டும் இல்லை அந்த தகப்பனாராக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணுவாங்க. நமக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த பேருக்கு அந்த குழந்தைக்கு வந்து எங்கள் அப்பா பேரை தான் வைக்கணும், இல்லை என்னுடைய குலதெய்வத்தோடைய பேரை தான் வைக்கணும் அப்படின்னு அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பிளான் பண்ணுவாங்க. அப்போ அவங்க பிளான் பண்ணுறது உதாரணமாக சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு சுந்தரராஜ் ஐயா இருக்கிறாங்க அப்படின்னா, சுந்தர்ராஜ் எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு நான் சுந்தரராஜுங்கிற பேர் வைக்க போகிறேன் அப்படின்னு இவங்களுடைய தாயார் தகப்பனார் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, அப் ஐயாவுடைய ஜாதகம் இன்னும் குழந்தையே பிறக்கலை, பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையுடைய ஜாதக அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா அந்த பிறந்த குழந்தையுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஐயாவுடைய ஜாதகத்தில் குரு புதன் தொடர்பு பலமாக இருக்கும். ஒன்று செயற்கையாகவோ இல்லை குரு புதனுடைய நட்சத்திரத்துலேயோ இல்லை புதன் குருவுடைய நட்சத்திரத்துலேயோ புதன் குருவுடைய வீட்லேயோ புதன் புதனுடைய வீட்லேயோ ஏதாவது ஒரு வகையில் தொடர்பில் இருக்கணும். இல்லை லக்ன கேந்திரத்துலேயோ லக்ன திரிகோணத்துலேயோ தொடர்புகள் இருக்கணும். அப்படி பலமாக இருக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த பேர் வரும். இதில் ஒரு சில விஷயத்தில் மாறும். ராகு கேதுவுடைய தொடர்புலையோ இல்லை ராகு கேது அச்சுக்கு வெளியிலேயோ கூட அந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும். குருவும் புதனும் சேர்ந்து கூட இருக்கும், இல்லை தள்ளி கூட இருக்கும். இந்த அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் தான் ஐயாவுடைக்கு ஐயாவுடைய பெயர் வந்து சுந்தரராஜன் அப்படிங்கிற பெயர் வரும். இப்போ இவருடைய ஜாதகம் நமக்கு தெரியாது, தேதி தெரியாது, நேரம் தெரியாது, ஜாதகம் தெரியாது. இப்போ ஐயாவுடைய பேர் மட்டும் தான் தெரியும், சுந்தரராஜ் பெருமாள் அப்படிங்கிறது தெரியும். அப்போ சுந்தரராஜுங்கிற பெருமாள் பேர் வந்து என்ன என்ன கிரகம் பேரை கொடுக்கும் அப்படின்னா குருவும் புதன் தான் கொடுக்கும். இப்போ ஐயா வந்து கேட்குறாங்க, சரி தம்பி எனக்கு ஒரு நம்பர் எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அந்த குருவும் புதனும் தொடர்புள்ள ஒரு பெயரை பெயரை வந்து அவங்களுக்கு பெயர் மாற்றம் பண்ணுறதா இருந்தால் numerology படி பேரும் மாற்றிக்கலாம். நம்பர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த குருவும் புதனும் பேஸ் பண்ணி நம்ம அந்த நம்பர் எடுத்து கொடுத்துக்கலாம். நம்ம இது வரைக்கும் கான்செப்டில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஒரு மொபைல் நம்பர் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய யோ யோகி யார், யோகநாதர் யாருன்னு பார்ப்போம். அந்த யோகிக்கான கிரகம் என்ன, ஜாதகத்தில் அந்த கிரகத்துடைய வலிமை எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பார்ப்போம். அடுத்ததாக கர்ணநாதன் யார், ஜாதகத்தில் வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் வந்து கர்ணநாதன். ஆபத்து காலகட்டத்தில் நமக்கு பெரிய உதவியாக இருக்கிறது கர்ணநாதன். அப்போ அந்த கர்ணநாதனுடைய கிரகம் என்ன, அந்த கிரகம் வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு மொபைல் நம்பருங்கிறது இவ்வளோ காலகட்டங்கள் வந்து நமக்கு குருநாதர்களும் நமக்கு அப்படி தான் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதன் பேரில் நம்மளும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், கிளைண்ட்டுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு பெயர் கொடுத்த கிரகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இதையும் நீங்கள் வந்து வேல்யூடாக நீங்கள் சேர்த்து ஒப்பிட்டு நீங்கள் எடுக்கும்போது அது உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுங்கிறது வந்து நடைமுறையில் நான் பார்த்த வரைக்கும் கரெக்டாக வருது. என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். இதில் அடுத்த கட்டத்தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் இருக்குது சார், எனக்கு ஜாதகம் இருக்குது, என்னுடைய பேர் இதுதான், எனக்கு ஒரு நம்பர் எடுக்கணும் அப்படின்னா நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ திருமதி கவிதா சக்திவேல், இப்போ அவங்களுடைய பெயருக்குன்னு வந்து பார்க்கும்போது புதன், சந்திரன், செவ்வாய். புதன், சந்திரன், செவ்வாய்ங்கிற இந்த மூன்று கிரகமும் அவர்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். பலமாக இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு இந்த கவிதா சக்திவேல் அப்படிங்கிற பெயர் வந்து வரும். இல்லைன்னா அந்த தொடர்பு வராது. அவங்களுடைய நம்பர் கூட நான் இதில் பார்த்தேன். அவங்களுடைய நம்பர் வந்து எனக்கு இந்த விழா அழைப்பு கொடுக்கும்போது தான் எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நான் எனக்கு தெரியாது. அவருடைய அவங்களுடைய மொபைல் நம்பர் தொடர்புன்னு பார்க்கும்போது இதில் தொண்ணூற்றி ஏழு ஐம் ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணு ஜீரோ எட்டு. ஸோ இந்த நம்பரோட நம்பருடைய டோட்டல் எண்ணிக்கையும் வந்து பார்க்கும்போது அதோடைய ஹீப்ரு எண், அதாவது ஹீப்ருங்கிறது வந்து இன்னொரு முறை ஒரு numerology மெத்தட், அதோடைய வேல்யூவும் பார்க்கணும். இந்த ரெண்டு வேல்யூவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பேருக்கான எண், பேருக்கான கிரகம் கொடுத்தக்கூடிய எண்கள்லேயே அவங்களுக்கு வந்திருக்கும். அதாவது அவங்களுக்கு பேர் கொடுத்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புதன், சந்திரன், செவ்வாய். இந்த புதன், சந்திரன், செவ்வாயுடைய தொடர்பில் தான் அந்த இரண்டு எண்களுமே வந்திருக்கும். இதை நான் செ செக் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு செக் பண்ணும்போது கரெக்டாக மேட்ச் ஆச்சு. ஆனால் அவங்க நம்பர் எடுக்கும்போது எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னா, யோகி, கர்ணநாதன், அப்புறம் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாது நம்ம பேர் கொடுத்த கிரகம் தான் இந்த வேல்யூபிளான நம்பரை வந்து நமக்கு கொடுத்துருக்கு, அந்த பிரபஞ்சம் மூலயமா நமக்கு அமைச்சு கொடுத்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இது நான் நேற்று அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த தலைப்பு கொடுக்கும்போது செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சுது. கூப்பிட்டுருக்கலாம். இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த ஃபங்க்ஷனில் அழைப்பு வந்து முதல் அழைப்பு வந்து ஈஸ்வரி அம்மா வந்து எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு ரெண்டு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ இவங்க எதுக்கு நம்ம இன்றைக்கி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நான் எப்போவுமே பார்ப்பேன். அப்போ அவர்களுடைய பேர் எடுக்கும் போது சூரியன் சனி அப்படிங்கிற கிரகம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஒன்று செயற்கை தொடர்பு ஏதாவது ஒரு வகையில் அவங்கள பவராக இருக்கணும், இருக்கும் பட்சத்தில் தான் வர முடியும். பட் ரெண்டு தடவை நான் இல்லை வாய்ப்பு இல்லை, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்.
ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கவிதா சக்திவேல் மேடம் வந்து திரும்ப எனக்கு ஒரு முறை கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிடும் போது கூப்பிடக்கூடிய நேரத்தை வச்சு நான் கனெக்ட் பண்ணும்போது எதுக்கு இந்த மேடம் என்னைய திரும்ப இப்போ இந்த நே இந்த காலகட்டங்களில் தொடர்பு கொள்ளணும்னு பார்க்கும்போது, சரி என்ன டாபிக் சார் பேசுகிறீங்க, நிறைய பேர் எல்லா டாபிக் எடுத்துருக்குறாங்க, நீங்கள் numerology பற்றி பேசுகிறீங்களான்னு கேட்கும்போது சரி ஓகே எல்லோரும் பேசிட்டாங்க, அதில் நான் புதுமையான அந்த ஒரு விஷயத்தை நான் ஆட் பண்ணி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது இந்த numerology கொடுத்த அந்த டைட்டிலுக்கும் இவங்க மூலயமா தான் அது வந்து அது என்னன்னு தொடர்புபடுத்தி பார்க்கும்போது சரி இவங்க நம்பர் முதல்ல செக் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது அது கரெக்டாக அது மேட்ச் ஆச்சு. இது அவங்ககிட்ட கூட தனிப்பட்ட முறையில் கூட கேட்கல, இது நான் லைவாக நான் உங்ககிட்ட ஓப்பனாக பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்ம உங்களுடைய ஜாதகத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இப்போ அவங்களுக்கு ஜாதகம் இருக்கும். இப்போ இதில் வந்து எல்லாருமே இந்த பன்னெண்டு லக்னத்தில் ஏதாவது ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. இப்போ எந்த லக்னத்துக்கு என்ன மாதிரி நம்பர் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்போ ஜாதகமே இல்லாமல் பத்தொம்பது ரூபா நம்பர் எடுத்தோம்னா, சார் நல்ல நம்பர் தான் சார் எடுத்திருக்கேன், ஆனாலும் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது அவங்க பிறந்த லக்னம் ஜாதகம் இருக்கும் பட்சத்தில் பிறந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்பர் எடுக்கலாம். பொதுவாக அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு அதிபதிகளுடைய நம்பர் வந்து தவிர்க்கிறது நல்லது. அப்படி ஒருவேளை அந்த நம்பர் ஏன் எடுக்கக்கூடாதா? எடுக்கலாம். லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி வந்து அதாவது பாபகிரகங்களாக இருந்து அந்த பாபகிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கும் பட்சத்தில் அதை எடுத்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கான பலன் நல்லா கொடுக்குதுங்க. அதுவே சுபகிரகங்களாக இருந்துன்னா உங்களுக்கு லக்ன கேந்திரத்தில் அமர்ந்திருக்கும் போது அது உங்களுக்கு பலன் நல்லா கொடுக்குது. இதை தவிர வேறு ஸ்தானங்களில் இருக்கும்போது அவங்களுக்கு அது வந்து உங்களுக்கு வேல்யூபிளான பவர் வந்து உங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஸோ இதுதான் விஷயம். இப்போ இவங்களுடைய லக்னம் என்னன்னு தெரியாது. நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேடமுடைய லக்னம் என்னன்னு நான் கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு இந்த லக்னங்களுக்கு இவங்க இந்த நம்பர் எடுத்துட்டாங்க. இந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ், எந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லா இருந்தது, டெவலப்மெண்ட் இருந்தது அப்படிங்கிறத நம்ம அவங்கக்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேடம் உங்களுடைய லக்னம் என்ன? லக்னம் மட்டும் சொல்லுங்கள். தனுசு லக்னம். இப்போ மேடமுடைய லக்னம் வந்து தனுசு லக்னம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இப்போ இப்போ நடப்பு தசை மேடம் குரு தசை. இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது குரு தசையில் புதன் புத்தி, குரு தசையில் ராகு புத்தி, குரு தசையில் சுக்கிர புத்தி, இதெல்லாம் இந்த உள்ள அதாவது புத்தியோ அந்தரமோ சூட்சமோ இந்த காலகட்டங்கள் வரும்போது தான் இந்த நம்பர் அவங்க எடுத்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் கரெக்டாக ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறமே அவங்களுக்கு பெரிய சேஞ்சஸ் கிடச்சிருக்கும். ஸோ இது என்னங்கிறது இப்போ மேடமே உங்களுக்கு சொல்லுவாங்க. மேடம் வாங்க, உங்களுடைய உங்களுக்கு நடந்த விஷயம் என்னங்கிறது பி ப்ராக்டிக்கலாக நீங்கள் சொல்லுங்கள். எப்போ எந்த புத்தியில் நீங்கள் இந்த நம்பர் எடுத்தீங்க, அந்த அந்த புத்தி காலகட்டங்களில் நீங்கள் நம்பர் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத நீங்களே மக்களுக்கு சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது சார் சொன்னது எல்லாமே கரெக்டு. அதாவது புதன், சந்திரன், செவ்வாய் மூணுமே எனக்கு சுயசாரத்தில் இருக்குது, அது வந்து பலமாகவும் இருக்குது. அதே போல் இவர் சொன்ன மாதிரி எனக்கு இப்போ குருதசை தனுசு லக்னம் அப்படிங்கும்போது இந்த குருதசை புதன் புத்தியில் தான் நான் இந்த நம்பர் எடுத்தேன். அந்த நம்பர் எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த நம்பர் மொத மொதல் யூஸ் பண்ணதே என்னுடைய சேனலுக்காக தான், திருப்பூர் சகோதரிங்கிற சேனலுக்காக தான் ஒரு புது நம்பர் வாங்கி எடுக்கணும் அப்படிங்கிறக்காக எடுத்தேன். அதன் பிறகு தான் இந்த கருத்தரங்கம் போட்டோம். அதனால் அந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ்ஸு, நல்ல இது கிடச்சிது. அதற்கு காரணம் வந்து வினோதினி அப்படிங்கிறத நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கருத்தரங்களையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அவங்க எனக்கு ஒரு நம்பர் எடுத்து கொடுத்தாங்க. அந்த நம்பர் மூலமாக தான் நான் புதுசு புதுசாக, இத்தனைக்கும் அவங்ககிட்ட நான் ஃபீஸ் கூட கொடுக்கல. அவங்க நம்மளோட நட்பு பழகுனது விதத்துக்கு நீங்கள் இந்த நம்பர் எடுங்க, இது சூஸ் பண்ணுங்கள், இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பர் எடுத்து கொடுத்தாங்க. அதில் தான் நான் வந்து இந்த திருப்பூர் சகோதரிகள் சேனலும் ரெடி பண்ண யூடியூப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததும் அதுதான். அதே போல் இந்த கருத்தரங்கம் ஆரம்பித்ததுக்கும் இந்த நம்பர் தான் காரணம். சண்முகராஜ் அவர்கள் வந்து மிக அற்புதமாக, ஏன்னா என்ன இது வரைக்கும் நாங்கள் வந்து நேரில் அதிகமாக பேசுனது கிடையாது. ஒரு டைம் தான் பேசியிருக்கோம், ஒரு ரெண்டு மூணு மாநாட்டில் பார்த்துருக்கோம், அவ்வளோதான். ஆனால் என்னுடைய நம்பர்லேருந்து என்னுடைய இதிலேருந்து எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு மிக நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி மேடம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து நீங்கள் உங்களுடைய நம்பரே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த நான் தனிப்பட்ட முறையில் அந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுடைய நம்பர் வந்து ப்ராப்ளமாக இருக்குது, சரியில்லை அப்படின்னா நீங்கள் அந்த நம்பர் கரெக்ஷன் பண்ணுவீங்க. நீங்கள் அதை ஏன்ட்ட தான் கரெக்ஷன் பண்ணணும் இல்லை, எத்தனையோ ஜோதிடர் நண்பர்கள் இருக்காங்க, நிறைய படிச்சிருக்கிறாங்க, ஆய்வுகள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்டே நீங்கள் கொடுத்து கூட நீங்கள் நம்பர் வாங்கிக்கலாம். புது நம்பர் அவங்க எடுக்கும் போது அந்த நம்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கொடுக்குதுங்கிறத நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த நம்பர் வர்றதுக்கு முன்னாடியே இருந்த உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கும் நம்பர் வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலுக்கும் எதுக்கு இந்த டைமில் நமக்கு அந்த நம்பர் கிடைக்கணும்? உங்களுக்கு ஒரு தசா புத்தி கண்டிப்பாக போகும். எதுக்கு இந்த புத்தியில், இந்த சூட்சமத்தில், இந்த அந்தரத்தில் எதுக்கு இந்த நம்பர் வரணும்? அப்போ அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி வலிமையாக இருக்குன்னு பாருங்கள். ஜா வெறும் numerology மட்டுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க. உங்கள் ஜாதகத்தோட இந்த numerology இணைச்சி நீங்கள் ஒரு பலனாக பார்க்கும்போது அது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நிறைய முறைகள் நம்ம படிச்சுட்ருக்கோம். ஸோ நான் வந்து இதில் ராஜநிலை முறைகள் படிக்கும்போது எனக்கு ஆசானாக இருந்து சொல்லிக் கொடுத்தவர் வந்து திரு ராஜசேகர் ஐயா அவர்கள் தான். ஸோ அவருக்கு என்னுடைய குருநாதருக்கு வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ராஜநிலை முறையில் வந்து பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு எண் வந்து பார்த்திங்கன்னா படும் மோசம், அதாவது பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆனால் இதே பழைய numerology விஷயங்களில் மெத்தடில் வந்து பார்க்கும்போது பெயர்களை எடுக்கும்போது சார்லி சாப்ளினாக இருக்கட்டும், இல்லை நீல் ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கட்டும், இவங்களுடைய பெயர்களை வந்து பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு எண்ணு தான் பெயராக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதியுடைய பெயர்களை குறிப்பிடுறேன், ஒரு சிலரை மட்டும் குறிப்பிடுறேன். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவருடைய பெயர் கூட்டு எண்ணிக்கை வந்து பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு எண்ணு வருதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயாவுடைய பேர் வந்து பார்க்கும்போது கூட்டு எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு. ஆனால் ஆரம்பம் வந்து பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு. இதில் நமக்கு ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ மிஸ்டர் அப்படிங்கிற நம்ம போடுவோம் இல்லையா, மதிப்புக்குரிய சொல். அதே மாதிரி டாக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து கௌரவ பட்டமாக இருக்கலாம், இல்லை படித்த பட்டமாக இருக்கலாம். இப்போ டாக்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம அதை வந்து நம்ம numerology யில் பேர் நம்ம அதை வேல்யூ நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுத்துக்கணும். ஆனால் அது மிஸ்டர் மிஸ்ஸஸ் அப்படிங்கிற மரியாதைக்கான சொல்லுக்கு வந்து நம்ம அந்த numerology வேர்டு வந்து நம்ம அதில் ஆட் பண்ணணுமா அப்படின்னா அதுக்கு நம்ம மதிப்பெண் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அப்படின்னா டாக்டர் டிஆர் போடுவோம். அப்போ டிஆருங்கிற வேல்யூ வந்து பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு. அப்போ ஆரம்பம் வந்து நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்துக்கான நம்பர் தான், நல்லா இருக்கும். நல்ல ஆரம்ப நிலை வந்து நல்ல ஒரு வளர்ச்சி நமக்கு க்ரோத்து கொடுக்குங்க. முடிவு வந்து பார்க்கும்போது நாற்பத்தி ஆறுன்னு கொடுக்கு. ஸோ இது வந்து பழமையான நம்ம அந்த numerology மெத்தட் வந்து தொடக்க காலகட்டங்களில் நிறைய ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க, ஆய்வுகள் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஆய்வு ஆராய்ச்சியில் வந்து இந்த மாதிரி ஒரு வேல்யூவில் இந்த மாதிரி பலன் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துல எடுத்துருக்குறாங்க. இதில் வந்து கம்பெனி நேம்லாம் வைப்பாங்க. கம்பெனி நேம் வைக்கும்போது நிறைய குழப்பங்கள் இருக்குங்க. என்ன குழப்பம் அப்படின்னா ப்ரைவேட் லிமிடெட். இப்போ அந்த ப்ரைவேட் லிமிடெட் வந்து ஃபுல் ஃபார்மாகவும் போடுவாங்க, இல்லை பிவிடின்னு போடுவாங்க. லிமிட்டெடுக்கு வந்து ஃபுல் ஃபுல் ஃபார்மாகவும் எழுதுவாங்க, இல்லை எல்டிடின்னு போடுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வேல்யூ எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னா லிமிடெட் அப்படிங்கிறதுக்கு வந்து வேல்யூ இருபத்தி ரெண்டுன்னு எடுத்துக்கலாங்க. எல்டிடி அதாவது லிமிடெட் அப்படிங்கிறதுக்கு வந்து ப பதினொன்றாவும் எடுத்துக்கலாம். கோ அதாவது இரண்டு பேரும் இணைந்து ஒரு ஒரு கம்பெனி நிறுவனங்கள் பண்ணுறாங்க. இப்போ வசந்த் அண்ட் கோ எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறாங்க. வசந்த் அண்ட் கோ, அந்த அண்ட் கோ அப்படிங்கிறதுக்கு வந்து ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ டென்னு எடுத்துக்கலாம், கோக்கு வந்து வேல்யூ டென். ஸோ அது உட்பட நம்ம வந்து வேல்யூ எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த பேர் எடுக்கும் போது அதனுடைய அந்த கோ அண்ட் லிமிட்டட் இதுக்கெல்லாம் வந்து அந்த வேல்யூ நம்ம எடுத்து நம்ம அந்த பேர் வைக்கும்போது அதோடைய பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்குதுங்க. கூட்டி எண்ணிக்கை முக்கியம், ஆரம்ப நிலை முக்கியம். சரிங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கு வந்து எல்லா விதத்துலையுமே எனக்கு பாதிப்பு கூடாது, எனக்கு ஜென்ரலாக ஒரு நம்பர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா எப்போவுமே வந்து எல்லாத்துக்குமே காமனாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் புதனாக இருக்கும். அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய எண்களே ரொம்ப சிறப்பான எண் வந்து நாற்பத்தி ஒன்று, அடுத்தது அறுபத்தி எட்டு. இந்த நம்பர் வந்து நார்மலாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு எண்ணுங்க. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கறதில்ல. இதில் நாற்பத்தி ஒன்றுக்கான பலன் என்ன அப்படின்னா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அறுபத்தெட்டுக்கான எண் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய ஆரம்ப நிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எளிமையான நிலையிலிருந்து டெவலப்மெண்ட் ஆகி வந்த ஒரு அமைப்பாக இருக்குங்க. ஆனால் முடிவு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ பெயரன் எடுக்கிறோம் இல்லையா, இப்போ நம்ம பிறந்த தேதி, இப்போ உதாரணத்துக்கு இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அப்படிங்கிறது இருக்குது. இப்போ அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுங்கிறது வந்து ஆரம்ப தேதி. அப்போ அந்த தேதி, பிறந்த தேதி எண் வந்து நமக்கு என்ன இலக்கை கொடுக்குது அப்படின்னா, என்னுடைய ஆசை இருக்கு இல்லையா, என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம், அதை நான் எதை நோக்கி நான் போக போகிறேன் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பிறந்த தேதி வந்து கொடுக்கும். நீங்கள் இருபத்தி ரெண்டில் பிறந்திருக்கலாம், பத்தொம்போதில் பிறந்திருக்கலாம், பன்னெண்டில் கூட பிறந்திருக்கலாம். அந்த பிறந்த தேதி வந்து நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க, உங்களுடைய ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசையை குறிக்கிற இடம் வந்து அந்த தேதி கொடுக்குங்க. அந்த அந்த தேதிகளை எல்லாமே, தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டி கூட்டி என்ன வருது இல்லையா, அந்த கூட்டி எண் வந்து இந்த இந்த பிறவியில் நீங்கள் ஆசைப்பட்ட அந்த விஷயத்தை, அந்த இலக்கை நீங்கள் முழுமையாக அடைவீங்களா, அந்த இலக்கு உங்களுக்கு எளிமையாக கிடைக்குமா இல்லை ரொம்ப சிரமப்பட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து அந்த கூட்டு எண் தாங்க கொடுக்கும் உங்களுக்கு. அந்த கூட்டு எண்ணுடைய எண்ணிக்கையுடைய பலன் என்னவோ அதன் பிரகாரம் உங்களுக்கு நடக்கும். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, நீங்கள் ஒரு தேதியில் பிறந்திருப்பீங்க, அந்த தேதிக்கான கிரகம் என்னன்னு பாருங்கள். கூட்டு எண்ணுக்கு கூட்டு என்ன ஒரு எண் வரும், அந்த எண்ணுக்குடைய கிரகம் என்னன்னு பாருங்கள். கண்டிப்பாக அந்த இரண்டு எண் எண்களுக்குடைய கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்று செயற்கையாக இருக்கும், இல்லை அந்த நட்சத்திரத்தில் இருக்கும், இல்லை அந்த வீட்டிலாது அந்த கிரகத்தினுடைய வீட்டிலாது அந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும், இல்லை ராகு கேதுவுடைய தொடர்பில் இருக்கும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு அந்த தேதியில் வந்து நீங்கள் பிறக்க முடியாது. இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாங்க. சரி, இதில் வந்து ஒரு ஒரே ஒரு நம்பரை மட்டும் நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா அடுத்தடுத்த சகோதரர்கள் வந்து பேசணும். ஒரு எண்ணை மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பேசுகிறேன். இப்போ சூரியன் அப்படின்னு எடுத்தோம்னா, சூரியனுக்குரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு, அறுபத்தி நாலு, எழுபத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூத்தொன்று, நூறு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ரொம்ப எனக்கு வந்து சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லை எனக்கு சூரியன் ரொம்ப வீக்காக இருக்குது, எனக்கு அந்த எனர்ஜி வேணும், எனக்கு அந்த மரியாதை கௌரவம் கிடைக்கணும் அப்படின்னா சூரியன்லேயே ரொம்ப சூப்பரான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் நம்பர் தாங்க. நீங்கள் பத்தாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே நீங்கள் கவர்ந்துடலாம். ஆனால் இவங்க என்ன தெரியுமா, அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரட்டை வெளியே சொல்ல மாட்டாங்க. நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணுவாங்க. சீக்கிரட் இவங்ககிட்ட இருந்து விஷயம் வராது. இவங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து அந்த சீக்கிரட் அவ்வளோ சீக்கிரம் வெளியே போகாது. ஆனால் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கண்ணாடி போட்டிருப்பாங்க. பத்தாம் நம்பரில் பிறந்தவங்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் கண்ணாடி போட்டிருப்பாங்க. இதில் ஆய்வு எடுக்கும்போது அதிகபட்சம் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள நபர்களுக்கு பிபி, அதே மாதிரி இருதய பாதிப்பு, இல்லை ஏதோ ஒரு பலகீனம், உடல் தொந்தரவுங்கிறது அவங்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படுது பத்தாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு. அடுத்ததாக பத்தொம்போதாம் தேதி. இப்போ பத்தொம்போது எடுத்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப் ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதில் என்னென்னா அவங்களுடைய அபிப்பிராயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அடிக்கடி அவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க பத்தொம்போதில் பிறந்தவங்களுக்கு. அறுபத்தி நாலு வந்து ராஜ்யம் உண்டுன்னு சொல்லி எண்களில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த அறுபத்தி நாலு நம்பரை நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நண்பர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு நீங்கள் எதிரிகளையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் நண்பர்களையும் எதிரிகளையும் நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, நீங்கள் எதிரியாகவே நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் எதிரி நினச்சா தானே அவங்க எதிரி. நீங்கள் எல்லாத்தையுமே நண்பர்களாக தான் நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஒரு சமமான ஒரு பலனை வந்து அந்த அறுபத்தி நாலு எண் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. எழுபத்தி மூணு, நான் எழுபத்தி மூணு நம்பர் பயன்படுத்துகிறேன் சூரியனுக்கான எண்ணு அப்படின்னா உங்களுக்கு மனசக்தி அதிகமாகும். அதே மாதிரி வீடு, தோட்டம், வண்டி, வாகனம், இடம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு எழுபத்தி மூணில் சூரியனுக்குரிய எண்ணில் எழுபத்தி மூணு நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும். அதே மாதிரி தெய்வ அனுகூலகம் கிடைக்கும், பிரபலம் ஆவீங்க. ஒரு தீர்க்கதரிசியோ இல்லை ஒரு குருநாதர்களுடைய வழிகாட்டுதலோ உங்களுக்கு வெகு விரைவிலே கிடைக்கும் எழுபத்தி மூணாம் எண் நீங்கள் பயன்படுத்தும் போது. ஆனால் இது எல்லாமே நான் சொல்கிற பலன் எல்லாமே யாருக்கு அப்படின்னா, சூரியன் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் பயன்படுத்திக்கலாம். இல்லை சூரியன் வீக்காக இருந்தால் எனக்கு அந்த சூரியனுக்கான பவர் எனக்கு வேல்யூ கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களும் பயன்படுத்திக்கலாம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை சூரியனுடைய எண்களில் பிறந்தவங்க ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவங்களும் இந்த numbers எல்லாமே பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி உங்களுடைய யோகி கருணாதன் சூரியனாக வரும் பட்சத்தில் ஸோ நீங்களாம் இந்த எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது எங்கெங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னா, மொபைல் எண் எடுக்கும் போது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துலேயோ இல்லை வருமான ஸ்தானத்துலேயோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இல்லை ஏடிஎம் பின் நம்பரில் நீங்கள் அதை குறிப்பிட்டு எடுத்துக்கலாம். இல்லை உங்களுடைய பேர் கரெக்ஷன் வந்து பார்க்கும்போது ஆரம்ப எழுத்தில் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஒரு தொழில் நிறுவனங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழில் நிறுவனத்தில் வர மாதிரி கூட நீங்கள் அந்த பெயர்களை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இப்படி வந்து நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி இதில் ஒரு சில நம்பர், இன்னும் ஒரு சில நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி, ஒன்பதாம் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் தேதியில் பிறந்தவங்களும் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவங்களுக்கும் நாற்பத்தஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. எல்லா வகையிலுமே ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அந்த பதினெட்டாம் தேதியில் பிறந்தவங்க வந்து இந்த நாற்பத்தஞ்சாம் நம்பர் வந்து பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக இது வேலை செய்யுதுங்க. இதை நீங்கள் ஆய்வில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் எனக்கு கிடைச்ச அனுபவத்தையும் நான் ஒரு சிறு உரையாக உங்களுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இல்லை, எனக்கு என்னுடைய ஜாதகத்தில் எனக்கு இது எப்படி, எனக்கு நம்பர் எடுத்து கொடுங்க, இல்லை என்னுடைய கொஞ்சம் ஆய்வு பண்ணி எனக்கு என்னுடைய பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய எண்களை வந்து நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு எழுபத்தி நாலு தொண்ணூத்தொம்பது எண்பத்தி அஞ்சு. என்னுடைய பெயர் சதயம் சண்முகராஜா, கோவையிலிருந்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது numbers எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து numerology நம்ம படிச்சிருப்போம். ராஜநிலை நம்பரும் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து புது முறையாக வந்து கண் அதாவது கண்ணாடி யார் போடுவாங்க, அந்த சூரியனோட நம்பர்ஸில் ஒன்றா நம்பர்னால் சூரியன் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். பட் அந்த நம்பரில் ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் அந்த சூரியனோட நம்பர் என்ன, அதில் அவங்களுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து அவர் மிக தெளிவாக அற்புதமாக சொல்லியிருந்தார். அதே போல் இப்போ என்னை சொல்லியிருந்தாங்க, புதன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் வந்து இருந்தால் மட்டும்தான் இந்த என்னுடைய பேர் கவிதா சக்திவேல் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு. புதன் எனக்கு சுயசாரத்தில், செவ்வாய் எனக்கு ஆட்சி பலம், சந்திரன் அப்படின்னு பார்த்தா உச்சம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த நம்பர் வாங்கினதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த கருத்தரங்கம் ஆரம்பித்தோம் அப்படிங்கிறது. புதன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த numerology மீடியா அப்படிங்கும்போது யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதன் பிறகு இந்த கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் ஆக்டிவேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் பேரே பார்த்திங்கன்னா திருப்பூர் சகோதரிகள் அப்படின்னு தான் நான் நேம் வச்சேன். ஏன்னா என்னுடைய பேரில் முதல்ல நான் ஸ்டார்ட் பண்ணல. நாங்கள் வந்து எல்லோரும் பேசி இது சகோதரிகள்ங்கிற பேரில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த சகோதரிகள் அப்படின்னு சொன்னாலே அது மூணாம் இடம் தான். இப்போ அதுவும் வந்து இதில் மீடியா புதன் அப்படின்னு தான் நம்மளுக்கு பயன்படுது. சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்களும் சொல்லணும். ஏன்னா பார்த்து நேரடியாக பார்த்து நீங்கள் இந்த நம்பர் தான் யூஸ் பண்ணுறீங்க, இந்த நம்பரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொன்னார். சகோதரருக்கு வாழ்த்துக்கள். திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. வாங்க சார்.